காயின் ஆபேல் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. நேரம் போகிறதுனால நான் இந்த யார் காயின், யார் ஆபேல், இந்த ரெண்டு பேரும் எங்க இருக்கிறாங்க தெரியுமா? நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. கவனிங்கள், நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன். காயினை வளர விடாதீங்க, ஆபேலை கொலை செய்வான். ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய், மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் போராடும். காயினை என்கரேஜ் பண்ணாதீங்க, ஆபேலை கொன்றுவான். இதுதான் பவுல் சொல்லுகிறார் ரோமர் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இருபத்தி ஒன்று, நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டென்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாய பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கிக் கொள்ளுகிறது. அந்த காயினும் அந்த ஆபேலும் நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. சர்ச் முடிச்சிட்டு நிறைய பேர் சர்ச்சுக்குள்ள ஆபேலா, வெளியே காயினா. கண்ணு தெரியாத ஈசாக்கை அப்படி ஏமாத்த முடியல. யாக்கோபு வந்ததும் கேட்கிறான், கைகள் ஏசாவின் கைகள், சத்தம் யாக்கோபின் சத்தம். சர்வத்தை காண்கிற ஏழு கண்களை உடையவருக்கு முன்பாக நாம் இருக்கிறோம். ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய், மாம்சம் ஆவிக்கு விரோதமாய் போராடும். இதை கண்டுக்காம விட்டா காயின் ஆபேலை கொலை செய்தான். நமக்கு தோணும், பழைய ஏற்பாட்டு ஆரம்பத்தில் எப்படி போச்சு தெரியுமா? கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு. இதுதான் காயின். கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு. பழைய ஏற்பாட்டுல காயின் வாழ்ந்தான், புதிய ஏற்பாட்டுல ஆபேல் வாழ்ந்தான்.